Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விடுதலை பத்திரம் சம்பந்தமான ஒரு கேள்வி பதில் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ விடுதலை பத்திரம் அப்படிங்கிறது எனக்கு சொத்து வேண்டாம் அப்படின்னு எழுதி தர்றதுக்கு பேர் தான் வந்து விடுதலை பத்திரம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அந்த பொண்ணுக்கு வந்து நிறையா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, நிறைய நகை நட்டு போட்டிருப்பாங்க. அப்போது இவருக்கு இருக்கிற சொத்து வந்து அவங்க அப்பாட்ட இருக்கிற அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாட்ட இருக்கிற சொத்து எல்லாமே வந்து என் தம்பிக்கோ அண்ணனுக்கோ போயிடட்டும், அதாவது யார் இருக்காங்களோ அவங்களுக்கு போயிடட்டும் அப்படின்னு எனக்கு இந்த சொத்துல வந்து பங்கு வேண்டாம் அப்படின்னு எழுதி கொடுக்கறதா வந்து விடுதலை பத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ அந்த விடுதலை பத்திரம் சம்மந்தமாக ஒருத்தர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்த பின் அவரின் குழந்தைகளுக்கு எழுதி கொடுக்கும் போது மைனராக இருந்திருக்காங்க, மேஜரான பின் அந்த சொத்தில் உரிமை உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இவங்க கேட்டிருக்க கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கான்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த நபர் வந்து அவங்க பையனுக்கே வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லா சொத்தையும் கொடுத்துருக்காங்க. அப்போது அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்குது அப்படின்னா விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து அந்த பொண்ணோட பையனோ குழந்தை இருந்திருக்கும், அந்த குழந்தைக்கு வந்து மைனராக இருந்திருப்பாங்க. அது வந்து மேஜர் ஆனதுக்கப்புறம் அந்த மாமாவோட சொத்து, அந்த பொண்ணு இருக்காங்களா, அந்த பொண்ணோட அண்ணனோட சொத்து இருந்தால் அதை வந்து எனக்கு வந்து உரிமை இருக்குன்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஒரு நபர் இருக்கார்ல, அந்த அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாரிசு, அந்த ரெண்டு வாரிசுக்கும் சம உரிமை இருக்குது அந்த சொத்துல. ஓகேங்களா? அப்போது அந்த ஒரு நபர் வந்து இப்போ குமார் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காருன்னா, அந்த குமார் அப்படிங்கிற நபருக்கு ஒரு பையனும் ஒரு பிள்ளை இருக்காங்க அப்படின்னா, அந்த குமாரின் சொத்துக்கள் அனைத்தும் அந்த ரெண்டு பேர்த்துக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து போகும். அந்த ரெண்டு பேர்த்துக்கு 100% அந்த இடத்தையோ அந்த சொத்தையோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு முழு உரிமை இருக்குது. ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் அதை தடுக்க முடியாது. ஏன்னா என் அப்பா கொடுக்குறாரு, அதை வந்து நான் என்ன பண்ணணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன். ஸோ அதை வந்து என்னோட பையனோ இல்லை என்னோட பேரனோ வந்து முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அப்போது நம்ம வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த அம்மா என்னோட அண்ணனுக்கு வந்து எல்லா சொத்தும் போகட்டும் அப்படின்னு எழுதி கொடுத்துருக்காங்க. அதான் விடுதலை பத்திரம். அப்போ வந்து மைனராக இருந்த ஒரு பையன் மேஜர் ஆகிட்டான் அப்படிங்கிறக்காக அவங்க அம்மாவோட சொத்துல வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, பங்கு கேட்க முடியாது. ஏன்னா அவங்க அம்மா ஆல்ரெடி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அண்ணனுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்த சொத்தை நீங்கள் திருப்பி வாங்க முடியாது. ஏன்னா விடுதலை பத்திரம் அப்படிங்கிறதே வந்து என்னென்னா, எனக்கு வேண்டாம் அப்படின்னு மனப்பூர்வமாக சம்மதிச்சு ரெண்டு சாட்சிகளோட கொடுக்கறது தான். அப்போது ஆல்ரெடி வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ஒரு மனப்பூர்வமாக சம்மதிச்சு கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் வந்து நான் இல்லை எனக்கு அப்போ வந்து தோணலை, எனக்கு அப்போ வந்து இதாகலை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் விடுதலை பத்திரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை யோசிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த மைனர் பையனுக்கு தான் மைனராக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எந்த வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இது கிடையாது. ஒருவேளை மேஜராக இருந்தாலுமே வந்து அவங்க அம்மா வந்து முடிவெடுத்தாங்க அப்படின்னா இவங்க எதுவுமே கேட்க முடியாது. ஏன்னா வந்து அவங்க அப்பாவோட சுய சம்பாத்திய சொத்து, அந்த சொத்தை வந்து எனக்கு வருது, நான் வந்து யாருக்கு வேணாலும் கொடுப்பேன். ஸோ நான் எங்கள் அண்ணனுக்கு கொடுப்பேன், இல்லை வந்து வேறு யாருக்கு வேணாலும் வந்து எழுதி கொடுக்கலாம், இல்லை விடுதலை பத்திரம் கொடுக்குறோம், அவ்வளோதானே தவிர மற்றபடி வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, அந்த பையன் மேஜராகவே இருந்திருந்தாலும் அப்போது எதுவுமே வந்து செய்ய முடியாது. ஏன்னா முழு சொத்தும் அந்த அம்மாவுக்கு, அந்த அம்மாவுக்கும் அந்த அண்ணனுக்குமே வந்து உரித்தான ஒரு சொத்து. அதை என்ன வேணாலும் அவங்க வேணால் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து ஆல்ரெடி விடுதலை பத்திரம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறப்ப இவங்க மேஜராக இருந்தாலும் எதுவும் செய்ய முடியாது. அது வந்து அவங்க மாமாவுக்கு தான், அதாவது அந்த பெண்ணோட அண்ணனுக்கு தான் வந்து சொந்தம். ஸோ இதுதான் வந்து விடுதலை பத்திரம் சம்மந்தமாக வந்து இந்த கேட்டதுக்கு பதில். ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.